வணக்கம். இப்போ தான் வந்து எனக்கு நியூஸ் வந்து கேள்விப்பட்டேன். நம்ம தம்பி Rahul Tiky வந்து ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்துட்டாரு அப்படின்ட்டு. ஸோ அவரை பார்க்காத ஆளே இருக்க மாட்டீங்க. எல்லாருக்குமே அவரை தெரியும். ஒரு நல்ல என்டர்டெய்னர், ஒரு நல்ல கலைஞர், நிறைய பேரை வந்து சிரிக்க வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு இப்படி ஆனது வந்து ரொம்ப வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா சமீபத்தில் கூட நான் பார்த்துருக்கேன் அவரை. தமிழா தமிழா ஷோ போகும்போது பார்த்துருந்தோம். ஸோ நல்ல கலைஞர், சின்ன வயசு, இப்போ தான் வாழ்க்கையோட தொடக்கம் அப்படின்னும்போது இந்த டைமில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னும் போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சோசியல் மீடியாவில் இருக்கிறது ஒன்று, இன்னொரு விஷயம் சின்ன பையன், நல்ல பையன், வளரும் கலைஞர், நல்ல திறமைசாலி, நிறைய பேரை சிரிக்க வச்சுருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் நான் பகிர்ந்துக்கிறேன். அவரோட ஃபேன்ஸ், அவரோட ஃபேமிலி, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஆரஞ்சு மிட்டாய் சார்பாக வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாருமே பைக்கை வந்து ரொம்ப பொறுமையாக ஓட்டுங்க. ஏன்னா எல்லோரும் நம்பி ஃபேமிலி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒருத்தர்னா அவங்க நம்பி வந்து அவங்களோட பேரண்ட், அவங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்றத மைண்டில் வச்சுக்கிட்டு பைக்கை வந்து தயவு செஞ்சு பொறுமையாக ஓட்டுங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு பைக் எல்லோரும் பொறுமையாக ஓட்டுங்க.